Anna serial ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மார்ச் பதினெட்டு. அதுக்கான ப்ரொமோ தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம கனி வந்து பெரிய மனுஷி ஆகுறாங்க. அப்போ பரணி வந்து நம்ம கனிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ரத்தனை சொல்கிறாங்க, இங்கே பாரு கனி, அத்தை ஒன்றை பச்சை முட்டை குடிக்க சொன்னாங்க, அதை முதல் நீ குடிச்சிரு அப்படின்னு. அதுக்கு கனி சொல்கிறாங்க, ஐயோ பச்சை முட்டையா, எனக்கு ஒமட்டிக்கிட்டு வந்துடும், என்னால் எல்லாம் குடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரத்தனை சொல்கிறாங்க, இப்போ நீ மட்டும் குடிக்கலைன்னா அத்தை வந்து என்னைய தான் அடிப்பாங்க அப்படின்னு. இப்போ நீ குடிக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கனி சொல்கிறாங்க, சரி கொடுங்க. பக்கம் நம்ம பரணி கனி வந்து பச்சை முட்டை குடிச்சதோட குளிப்பாட்டி அழைச்சிட்டு வராங்க வீட்டுக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பாக்கியா வந்து நேராக எசக்கி கிட்ட சொல்கிறாங்க, நீ வரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, ஆனால் ஒருவேளை அந்த சண்முகம் வந்து உன் மேலே கோவப்பட்டான்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு. அதை கேட்டுட்டு எசக்கி அழுகுறாங்க, அத்தை நானும் வரேன், என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இருமா கொஞ்ச நாள் ஆகட்டும், நான் சிவபாலாவை கூட்டிகிட்டு போகிறேன். அதெல்லாம் கேட்டுட்டு இசைக்கு வந்து ரொம்ப சோகமாக போய் அவங்க பெட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சிவபாலா பாக்கியத்தை கூட்டிக்கிட்டு சண்முகம் வீட்டுக்கு போகிறாங்க. அவங்கள பார்த்ததோட சண்முகம் வந்து ஓரமாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா சண்முகத்தோட பாட்டி வராங்க. சண்முகத்தோட பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தாய் மாமா தான் வந்து குச்சி கட்டணும் அப்படின்னு. உடனே நம்ம சண்முகம் சவுந்தர பாண்டிக்கு கால் பண்ணி, கனி இந்த மாதிரி பெரிய மனுஷி ஆகிட்டா பாண்டி தானே வந்து குச்சி கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சவுந்தர பாண்டி சொல்கிறாரு, அனாதை பிள்ளைக்கெல்லாம் வந்து யாமும் கூரை கட்ட மாட்டான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம சக்காகிறாரு சண்முகம். அதை கேட்டுட்டு சண்முகம் ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்னடா பண்ண போகிற அப்படின்னு. அப்போ அந்த டைமில் வெங்கடேசன் வராரு கனிக்கு கூரை கட்டுறதுக்காக. அதுக்கப்புறமா விழா வந்து சூப்பராக நடந்து முடியுது. அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டி வந்து கனியோட உண்மையான அம்மா அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சி நம்ம சண்முகத்துக்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு அவர் திட்டம் போடுறாரு. இதாங்க மார்ச் பதினெட்டுக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.